இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்து சிவராஜா சிவகாமி அவங்களோட குழந்தையான மகிஷ்மா தான் நம்ம கிட்ட பேச போறாங்க. வாங்க அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புதூர்.
பாக்குறதுக்கு ரொம்ப கியூட்டா ஸ்மார்ட்டா இருக்கீங்க. சரி, பிள்ளை வந்து இன்னைக்கு ப்ரோக்ராம்ல என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ரெடியா வந்திருக்கீங்க?
கதை.
கதை சொல்லி தர போறீங்களா? கதை கேட்கறது அப்படிங்கிறது அழகா இருக்கும். கதை சொல்லுங்க கேட்கலாம்.
ஒரு ஊரில் ராட்சசனும் ஒரு டூட்டுமான ஒரு பிள்ளை அவங்க அம்மாயும் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க அம்மா காலையில் சமைச்சு வச்சுட்டு வேலைக்கு போயிடுவாங்களாம். அப்போ அந்த டூட்டுமா மட்டும் வீட்டில் இருக்குமா. அப்போ அந்த ராட்சசன் வந்து சாப்பிட வருவாங்களா. அப்போ அந்த ராட்சசன் ஃபுல் சாப்பாடும் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அடுத்த நாள் அவங்க அம்மா காலையில் வந்து சமைச்சு வச்சுட்டு திரும்ப போயிடுவாங்களா. அடுத்த நாள் டூட்டுமா அந்த வாசனையை கேட்டு அவள் சாப்பிட்டுவாள். அப்போ கொஞ்சம் தான் இருக்குமா. இப்போ அந்த ராட்சசன் வந்து டூட்டு மாட்டை சாப்பாடு எங்கன்னு கேட்கும்போது பானையில் இருக்குன்னு சொல்லுவானாம். அப்போ அந்த ராட்சசன் பானையை பார்க்கும்போது குறவாக தான் இருக்குமா. அதனால அந்த ராட்சசன் பானையை உடச்சிட்டு சூட்டுமா எடுத்து வயிற்றுல போட்டுட்டு அப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு கல் தவறி கீழே விழுந்து அப்படியே இந்த மண்டையில் அடிச்சுமா. அப்போ அந்த டூட்டுமா வந்து இந்த வெளியே விடு வெளியே விடு, நீ காப்பாற்று காப்பாற்றுன்னு சொல்லும்போது இது வெளியே விட மாட்டான். சொல்ல பேச்சு கேட்கவே மாட்டான். அப்புறம் அந்த டூட்டுமா தலையில இருந்த பின்னை எடுத்து வயிற்றுல குத்தி வெளியே வந்துடுவானாம்.
சரி, இந்த கதை மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாமா?
புத்திசாலித்தனமாக இருந்தால் எந்த நம்ம வெளியே வரலாம்.
Wow, super. சரி, நம்ம செல்லக்குட்டி வந்து பெரிய பொண்ணா வளர்ந்த அப்புறமா என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
டாக்டர்.
டாக்டர் ஆகணுமா? ஏன் டாக்டர் ஆகணும்னு ஆசை வந்துச்சுமா?
பெரியவங்க எல்லாத்தையும் நல்லா காப்பாற்று.
பெரியவங்களெல்லாம் வந்து நோயில இருந்தா காப்பாத்தணும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்.
சரி, நீங்க நினைச்ச மாதிரியே ஃபியூச்சர்ல வந்து டாக்டர் ஆகிறதுக்கு வாழ்த்து.